நீ கவுன்சிலரா இருக்கலாம், நான் திமுக நிர்வாகி, ஜேசிபி வச்சு நிக்கிறேன், பயமா இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனிதாவையும் அந்த கவுன்சிலர் அனிதாவையும் அனிதாவோட கணவர் அழகேசனையும் அந்த திமுக கும்பல் அப்படிங்கிறது தாக்கியிருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன, முக்கியமான விஷயம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த அனிதா மற்றும் இந்த அழகேசன் இருக்காங்கல்ல, இவங்க வந்து ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. அனைவருக்கும் வணக்கம். ஒரு தெருவுல சுத்தி இருக்க பத்து பேரும் பொறுக்கியா இருக்கான், அராஜகம் பண்றவனா இருக்கான், நடுவுல ஒரே ஒரு நல்லவன் மட்டும் வீடை வச்சு மாட்டிக்கிட்டான் அப்படின்னா அந்த இடத்த வாழறது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அவன் வீட்டு குப்பையை கொண்டாந்து நம்ம வீட்டு தோட்டத்துல போடுறான், நம்ம வீட்டு முன்னாடி போடுறான் அப்படின்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. என்னடா அதை சுத்தி எல்லாரும் பொறுக்கியா இருக்கான், நம்ம என்னடா பேசுறது அப்படின்னு நினைப்போம். நம்ம வீட்டு பார்க்கிங் பார்க்கிங்ல அவன் வீட்டு வண்டியை கொண்டாந்து விட்டான்னா கூட நம்மளால கேட்க முடியாது. கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு ஸ்ட்ரீட் லைட் வருதுன்னா கூட நம்ம வீட்டு முன்னாடி வருது, அவன் வந்து அங்க போடாதீங்க என் வீட்டு முன்னாடி போடுங்க அப்படின்னு சொன்னா நம்மளால எதுவுமே பேச முடியாது. பத்து பேர் சுத்தி பொறுக்கியா இருக்கிறப்போ நடுவுல ஒரு நல்லவன் மாட்டினா ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். சோ அப்படிதான் இப்போ அதிமுக சைட்ல இருந்து ஜெயிச்சு கவுன்சிலர், ஊராட்சி மன்ற தலைவர் இப்படி ஆன நபர்களுடைய நிலைமை அப்படிங்கிறது அதை மாதிரி தாங்க இருக்கு. சுத்தி திமுக நபர்கள் ஜெயிச்சு இருக்காங்க, பட் அதுல நடுவுல யாராவது ஒரு அதிமுக நபர்கள் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இங்க கொடுக்கப்படக்கூடிய அந்த டார்ச்சர் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா மாறி இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பொதுமக்கள் போயிட்டு கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி இல்ல தாலுகா ஆபீஸ் முன்னாடி வந்து மண்ணெண்ணெய் ஊத்திட்டு நான் தீ குளிக்க போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க நாம அதை மாதிரி விஷயங்களை இது வரைக்கும் கேள்விப்பட்டிருப்போம். பட் இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு அதிமுகவை சேர்ந்த பெண் கவுன்சிலர் நகராட்சி அந்த பில்டிங் முன்னாடி போயிட்டு நான் தீ குளிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரச்சனையே உருவாக்கியிருக்காங்க. என்ன நடந்திருக்கு, எங்க நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிடுறேன். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி பக்கத்துல இருக்கக்கூடிய திருநின்ற ஊர் அப்படிங்கிற ஊருக்கு அந்த நகராட்சியில இந்திரா நகர் அப்படின்னு ஒரு நகர் இருக்குங்க. அந்த நகருடைய கவுன்சிலரா இருக்காங்க அனிதா அப்படிங்கிற ஒரு பெண்மணி. அந்த அனிதாவோட கணவர் பேர் வந்து அழகேசன். சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா திமுக கவுன்சிலர்கள். பட் அந்த வார்டுல இருபத்தி ஓராவது வார்டுல மட்டும் அந்த இந்திரா நகர், இன்னும் ஒரு ரெண்டு மூணு நகர் இருக்கு. சோ அந்த நகருடைய பெண் கவுன்சிலரா இவங்க இருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த அந்த நகருக்கு அந்த வார்டுக்கு வந்து எந்த ஒரு நலத்திட்டமும் கொடுக்காமலே இருந்திருக்காங்க. நிறைய பிரச்சனைகள் வந்து இருந்துகிட்டே இருந்திருக்கு. இப்ப அந்த ஏரியாவில் வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னா மக்கள் யார்கிட்ட சொல்லுவாங்க? பக்கத்து திமுக ஆட்சியில இருக்காங்க, அதனால பக்கத்து வார்டுடைய கவுன்சிலர் தான் திமுக நபர், அவர்கிட்ட போய் சொல்லணும்னா சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்கல்ல. இவங்க கிட்ட வந்து தானே இது மாதிரி இந்த பிரச்சனை இருக்கு, சரி பண்ணுங்க சரி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. சோ அதே மாதிரி நிறைய பிரச்சனை அந்த ஏரியாவில இருக்கு, அந்த வார்டுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்டுல வாழக்கூடிய மக்கள் வந்து இந்த அனிதா கிட்ட சொல்லியிருக்காங்க. பட் இவங்களும் போயிட்டு நகராட்சியில என்னென்ன பண்ண முடியுமோ, ப்ரொசீஜரா எப்படி கேட்டு வாங்க முடியுமோ, அந்த வார்டுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு இதை செஞ்சு கொடுங்கன்னு கேட்டு வாங்க முடியுமோ எல்லா முயற்சியும் பண்ணிருக்காங்க. பட் திட்டமிட்டு இந்த வார்டுக்கு எதுவுமே போயிடக்கூடாது, ஏன்னா அந்த வார்டோடைய கவுன்சிலரா அதிமுக நபர் இருக்காரு, அதிமுகவுக்கு ஓட்டு போட்டீங்க சாவுங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அங்க இருக்கக்கூடிய நகராட்சி வந்து திட்டமிட்டு, ஏன்னா நகராட்சியோட தலைவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக தலைவரா இருப்பாரு, திமுக நபர்கள் தான் இருப்பாங்க. சோ அவங்க திட்டமிட்டு இங்க இந்த வார்டுக்கு எதுவுமே போக கூடாது அப்படின்னு ரொம்ப நாளா புறக்கணிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஒரு நல்ல விஷயம் கூட நடக்கலன்னு வைங்களேன். இத மாதிரி சாக்கடை தண்ணி ஓடுது, இல்ல மழை தண்ணி வருது அப்படின்னு என்னென்னமோ எதேதோ குப்பை சரியா அள்ளப்படுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. மக்கள் வந்து கவுன்சிலர்கிட்ட கொடுக்குறாங்க, வார்டு கவுன்சிலர்கிட்ட, வார்டு கவுன்சிலர் போயிட்டு நகராட்சியில கொடுக்குறாரு. பட் எந்த நடவடிக்கையும் இல்லாதனால என்ன பண்றாங்க அப்படின்னா செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இந்த அனிதா போயிட்டு நகராட்சி பில்டிங் முன்னாடியே போயிட்டு நான் தீ குளிக்க போறேன், இத மாதிரி இவ்வளவு பிரச்சனை என்னுடைய வார்டுல இருக்கு, ஒரு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு உதவி பண்ண மாட்டேங்கிறீங்க, எங்க வார்டை திட்டமிட்டு புறக்கணிக்கிறீங்க, எங்க மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீ குளிக்க ஒரு கவுன்சிலர் போயிட்டு பாருங்க, ஒரு அதிகாரத்துல ஜெயிச்சு ஒரு கவுன்சிலரா வந்திருக்காங்க. பட் அவங்க என்னால இங்க எதுவும் செய்ய முடியல, என்ன செய்ய விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நகராட்சி பில்டிங் முன்னாடி தீ குளிக்க முயற்சி பண்றாங்க. சோ அதுக்கப்புறமா அவங்களை ஆசுவாசப்படுத்தி, இல்லைங்க இனிமே இதெல்லாம் அப்படி நடக்காது, நாங்க எல்லாத்தையும் சரி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து எப்பொழுதும் போல ஒரு பூசி மொழிகள் பண்ணி அவங்கள சமாதானப்படுத்தி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. பட் என்ன நடக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் ரெண்டு நாள் அந்த இந்திரா நகர் பகுதியில வந்து தொடர்ச்சியா மழை அப்படிங்கிறது பெஞ்சிருக்குங்க. பேஞ்ச உடனே அந்த இந்திரா நகர்ல இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னா மழை தண்ணி வந்து உடனே அங்க தேங்கிடுது. இது போக கழிவு நீரும் வந்து அது கூட கலந்துருது. அதனால அங்க இருக்கவே முடியல, ஸ்மெல் அடிக்கிறது, நிறைய விஷ ஜந்துக்கள் வந்து அங்கங்க இருக்கிறது, பசங்க வந்து காலைல எழுந்துச்சு ஸ்கூலுக்கு போக முடியல, ஸ்கூலுக்கு போகணும்னா சட்டெல்லாம் நனைஞ்சுதான் ஸ்கூலுக்கு போற மாதிரி இருக்கு, வயசானவங்க வெளியிலேயே வர முடியல அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனை அப்படிங்கிறது இவங்க இந்த மண்ணெண்ணெய் தீ குளிக்க ட்ரை பண்ணாங்க இல்லையா, அதுக்கப்புறம் ரெண்டு நாள்ல அந்த மழை பெஞ்சதுனால இந்த பிரச்சனை எல்லாரும் எல்லாமே அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. பட் அப்போ என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா அந்த நபர் வந்து ஒரு திமுக நிர்வாகி வந்து அங்க இங்க தண்ணி வந்து ஒரு இடத்த தேங்கி நின்னு இருக்கு, அந்த தண்ணியை நான் வெளியேத்துறேன், அதாவது அவர் வீடு அங்க இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், இல்ல ஒரு சொந்தக்கார வீடோ யாரோ ஒரு திமுக நபர் வீடு அங்க இருக்கு போல, நான் வந்து இதை திருப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய சமூக நலக்கூடம் அப்படின்னு இருக்கும்ல, ஒவ்வொரு ஏரியாவுக்கு இருக்கும்ல, சோ அது அந்த பக்கமா ஜேசிபி வச்சு அந்த தண்ணியை திருப்பி விடுறதுக்கான முயற்சி அப்படிங்கிறது பண்ணியிருக்காரு. உடனே அந்த வார்டு கவுன்சிலர் அப்படிங்கிற அடிப்படையில இந்த அனிதா அவர்கள் போயிட்டு வந்து நீங்க ஏன் இந்த தண்ணியை இப்ப சமூக நலம் கூடம் பக்கம் திருப்பி விடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது அந்த ஜேசிபி முன்னாடி நின்று தடுத்து இல்ல நீங்க திருப்பி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. சோ அந்த நேரத்துல நீ கவுன்சிலரா இருக்கலாம், நான் திமுக நிர்வாகி, ஜேசிபி வச்சு நிக்கிறேன், பயமா இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனிதாவையும் அந்த கவுன்சிலர் அனிதாவையும் அனிதாவோட கணவர் அழகேசனையும் அந்த திமுக கும்பல் அப்படிங்கிறது தாக்கியிருக்கு. தாக்கப்பட்டதுக்கு அப்புறம் இரண்டு பேரும் வந்து திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு இப்போ ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத எடுத்துட்டு இருக்காங்க. இது மீது ஒரு விசாரணை எடுக்கணும், விசாரணை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பெரிய அளவுல பேசப்பட்டு இருக்கு. இது ஒரு ஸ்டோரி. இதுல இன்னொரு விஷயம் என்ன, முக்கியமான விஷயம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த அனிதா மற்றும் இந்த அழகேசன் இருக்காங்கல்ல, இவங்க வந்து ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. அதனாலதான் இவங்களை திட்டமிட்டு அந்த திமுக நிர்வாகி தாக்குனாரு. திமுகவுக்கு இந்த நாடார் சமூக மக்களை பார்த்தாவே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சில பேர், இது ஆழ்ந்து பார்க்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுகவுக்கு எப்பொழுதுமே நாடார் சமூக மக்கள் மக்களை பிடிக்கவே பிடிக்காதுங்க. இதே இடத்த அனிதா வந்து வேற ஒரு சமூகமா இருந்திருந்தா அந்த திமுக நிர்வாகி அப்படி பண்ணியிருக்க மாட்டாரு, அந்த வார்டு அந்த அளவுக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்காது, நாடாருக்கும் திமுகவுக்கும் என்னைக்குமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சில உதாரணங்களையும் எடுத்து சொல்றாங்க. என்ன அப்படின்னா, காமராஜர் இங்க நாடார், ஒரு காங்கிரஸ் தமிழ்நாட்டுல யாரும் செய்ய முடியாத சாதனையை செஞ்ச நபர் அப்படின்னா காமராஜர்ல. சோ அவருக்கு எதிராக தொடங்கப்பட்ட இதானே இந்த திமுக, காமராஜரை தோக்கடிக்க தானே தொடங்கப்பட்டது இந்த திமுக. சோ அதனாலேயே அப்ப இருந்தே இந்த திமுக கூட காங்கிரஸ் கட்சி ஒட்டிக்கிட்டாங்க. அது அவங்க தலையெழுத்து, வேற வழி இல்ல. பட் அந்த சமூக மக்கள் இருக்காங்கல்ல, பெருசா திமுக அந்த காமராஜர் மேல வைக்கப்பட்ட விமர்சனம் ஆரம்ப காலகட்டம்ல இது. சோ அதுல இருந்தே திமுக மேல உங்களுக்கு சரியான ஒரு ஈர்ப்பு, ஒரு புடிப்பு அப்படிங்கிறது இல்லாமலே இருந்திருக்கு. ஒரு கசப்பான மனநிலை திமுக மேல. என்ன என் மேலேயே உனக்கு கசப்பா இருக்கா, ஒன்ன நான் கசக்கிறேன் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுகவும் இருந்திருக்காங்க. கனிமொழி கூட தன்னை ஒரு நாடார் அப்படின்னு தூத்துக்குடியில நாடார் ஓட்டுலாம் தனக்கு வரணும், பனைமரத்தை தூக்குறது, இந்த வேலையெல்லாம் செய்யறது வந்து அந்த மக்களுடைய ஓட்டை எப்படியாவது கவர் பண்ணணும், அந்த மக்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கனிமொழியே, கனிமொழி நாடார் கிடையாது, ஆனா அவங்க தன்னை ஒரு உண்மையான நாடார் மாதிரி முன்னிறுத்திக்கிட்டு அங்க அந்த பிரச்சாரம் அப்படிங்கிறத பண்ணுவாங்க. எதுக்காக அப்படின்னா நாடார் ஓட்டுகள் வந்து திமுகவுக்கு வரணும், அதாவது அவங்களுக்கு வரணும், அவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதுல இருந்தே நம்ம அந்த சினாரியோவை பாக்குறப்பவே புரிஞ்சுக்க முடியும், இங்க நாடாருக்கும் திமுகவுக்கும் இடையில ஒரு எப்பொழுதுமே ஒரு கசப்பான தன்மை அப்படிங்கிறது இருந்திருக்கு அப்படிங்கிறத. அதுக்கு நம்ம சமீபத்திய உதாரணமா பார்க்கணும் அப்படின்னா, நம்ம திருச்சி சிவா இருக்கார்ல, காமராஜர் அவர்களை பத்தி யாரும் அறியாத ஒரு பொக்கிஷ தகவலை நான் சொல்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்கள் டிஜிட்டல் வேர்ல்டுல செருப்படி வாங்கினாங்கல்ல, என்ன ஞாபகம் இருக்குங்களா? காமராஜர் வந்து ஏசி இல்லாம தூங்கவே மாட்டாரு அப்படின்னு கருணாநிதி சொன்னாரு, என்கிட்ட கதை சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி சிவா சொன்னார்ல, அது காமராஜருக்கு எதிராக nadar makkal மேல வைக்கப்பட்ட ஒரு பெரிய இவங்களுக்கு இவங்க எந்த அளவுக்கு அந்த மக்கள் மேல கசப்பா இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றேன். என்ன ஒரு உதாரணம் சொல் சொல்லும் அப்படின்னா, திருபுவனம் மடப்புரம் கோவில்ல காவலாளியா இருந்த அஜித் குமார் இந்த காவல் விசாரணையில கொலை செய்யப்பட்ட அந்த சம்பவம் எல்லாமே தெரியும். அதுல அந்த கொலை செய்யப்பட்ட அஜித் குமார் வந்து ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்த நபர். அதுல கொலை செஞ்சது தமிழ்நாட்டு காவல்துறை. சோ இப்படி ஒரு சம்பவம் இருக்கு. இன்னொரு சம்பவம் பாக்குறோம் அப்படின்னா, முத்து ரமேஷ் நாடார் அப்படிங்கிற நாடார் பேரவையோட தலைவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ அவருடைய வீட்டுல, சென்னையில இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுல சமீபத்துல ஒரு பெரிய தாக்குதல் அப்படிங்கிறத சில பேர் போயிட்டு எதுக்காக அப்படின்னா, அவர் வந்து seeman கூட வந்து நிக்கிறாரு, அந்த பனை ஏறும் பனை ஏறி கல் எடுத்தார்ல seeman, சோ அந்த அந்த விழாவுல வந்து seeman கூட இவர் நின்னார் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரமேஷ் நாடார் வீட்டுல போயிட்டு ஒரு குரூப் வந்து தாக்குதல்லாம் நடத்தினாங்க. அதுவும் இந்த திமுக குரூப் தான். இது போக seeman அவர்களுக்கு நாடார் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு. தென் மாவட்டங்கள் போனாரு அப்படின்னா நாடார் மக்களுடைய வரவேற்பு அப்படிங்கிறது பெரிய அளவுல சீமானுக்கு இருக்கு அப்படிங்கிறதும் திமுகவுக்கு ஒரு கசப்பா இருக்கிறதுனால நாடார் அப்படிங்கிறது இங்க பிடிக்காம போயிடுச்சு. திமுகவுக்கு நாடார்னாவே ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்துடுச்சு அப்படிங்கிற செய்திகள் இப்போ பரவ ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணமா இப்போ இந்த அனிதா அந்த அழகேசன் நாடார் அவர்கள் வந்து அந்த கவுன்சிலர் அனிதா கவுன்சிலர் வந்து தாக்கப்பட்ட விஷயங்களையும் உதாரணமா எடுத்து நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து வெறும் சாதாரண விஷயம் கிடையாது. இது அதிமுக கவுன்சிலர் அப்படிங்கிறதுனால மட்டும் அவங்க புறக்கணிக்கப்படல, அவங்க ஒரு நாடார் அப்படிங்கிறதுனால இங்க புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகுது. எப்படி புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் அது தப்பு தானே. அதிமுக கவுன்சிலர் அதனால இந்த அரசு உனக்கு உங்க வார்டுக்கு எதுவும் நல்லது செய்யாது அப்படின்னு சொல்றதும் குற்றம் தான். நீங்க நாடார், உங்க சமூகம் எங்களுக்கு ஓட்டு போடாது, நாங்க உங்க சமூகத்தை அழுத்தி தான் வைப்போம் அடிப்போம் அப்படின்னு இந்த அரசு சொல்றதும் ரெண்டுமே தப்பு தான். எதுவா இருந்தாலும் இதுல எந்த அடிப்படையில அந்த வார்டு புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் அந்த கவுன்சிலர் தாக்கப்பட்டிருந்தாலும் அவங்க தீ குளிக்கிற அளவுக்கு மன உளைச்சலுக்கு போயிருந்தாலும் எந்த அடிப்படையில போயிருந்தாலும் அது மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியது, அதுக்கு காரணமானவங்க மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியம். பட் இந்த திமுக அரசு என்ன பண்ணும், நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிறதுலாம் தெரியல. பட் ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது இப்போ இந்த விஷயம் அங்கங்க பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது அரசை நோக்கி கொடுக்கப்படுது. நாடார் சமூக மக்கள் மத்தியிலிருந்து நிறைய நிறைய பேர் வந்து கார்த்திகேயன் நாடார், முத்து ரமேஷ் நாடார்லாம் எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எங்க சமூகத்தை திமுக இதை மாதிரி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நாம போட்ட மாதிரி நிறைய பட்டியலை எடுத்து உதாரணமா காமிச்சு திமுக இப்படி பண்ணுது அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. பட் என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இத மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.